அந்த இடத்தை நோக்கி இவங்க நடக்க ஆரம்பிக்க, கரெக்டா இவங்க 2 பேரும் வந்து சேர, அந்த இடத்துக்குள்ள 7 பேர் ஆக, அந்த இடத்துல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த சிலையை தேட ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டா அவங்க கிளீன் பண்ண இடம் கிளீனா இருக்குங்க. ஆனா அந்த இடத்துல அந்த முனீஸ்வரனுடைய சிலை இல்லைங்க. அதாவது அந்த கல்லுல செய்யப்பட்ட அந்த சிலை வந்து அங்க இல்லைங்க. அரண்டு போயிடுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த சிலை, அந்த முனீஸ்வரனுடைய சிலை வந்து அதாவது சாதாரணமாட்டு ஒரு ஆசாரியால உளிச்செதுக்கப்பட்டு எடுக்கப்பட்ட கல்லெல்லாம் கிடையாதுங்க. அது வந்து தானா உருவான ஒரு சிலை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த சிலை வந்து அந்த இடத்துல இல்ல. இது அரண்டு போயிடுறாங்க இவங்க எல்லாருமே. எங்கடா போச்சு இந்த சிலை அப்படின்னு சொல்லிட்டு தேடி இருக்கிறாங்க அந்த இடத்துல. அந்த நேரத்துக்கு மறுபடியும் மழை இருட்டு அந்த இடத்தை அடைக்குதுங்க. அப்படி அடைச்சி அந்த மின்னல் வெளிச்சம், இடிவெட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடி முழக்க சத்தத்தோட அந்த மழை லைட்டா சாரல் அடிக்க ஆரம்பிக்குது. அந்த நேரத்துக்கு தான் ஒரு விஷயத்தை இவங்க பாக்குறாங்க. என்ன அப்படின்னா, மலைச்சாரல் விழுந்த உடனே அந்த சாமி இருக்கக்கூடிய நேர பின்பக்கத்துலதான் மரம் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இந்த மரத்தோட போய் இவங்க உட்கார்ந்து விடுறாங்க. எல்லாருமே வரிசையா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது இவங்க வந்தாங்க இல்லையா வழி, அந்த வழியில அந்த முனீஸ்வரன் வந்து கரு கரு கருன்னு கிட்டத்தட்ட ஒரு அரை தென்னை மரம் அளவுக்கு வளர்த்திங்க, பயங்கர ஹைட்டா இருந்திருக்கிறாரு. அப்படி ஒரு பெரிய அருவாளை கையில எடுத்துக்கிட்டு அப்படி ஒரு கரும் உருவம் அப்படி நடந்து வருதுங்க. அத பாக்குறாங்க இவங்க 7 பேரும். இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அது அந்த 5 நபர்களும் கிரியேச்சர், அதாவது இதை வெளிநாட்டுல வந்து கிரியேச்சர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு அமானுஷ்யம் அப்படின்னு தாங்க இந்த 5 பேரும் சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய சங்கர் மற்றும் கனகவேல்ராஜ் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்லப்பா இது முனீஸ்வரன் தான், முனீஸ்வரன் தான் இந்த மாதிரி வரும்னு சொல்லி எங்க வீட்டுல எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க, ஆனா இது எந்த முனீஸ்வரன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி சிலையை வேற காணல, இவங்க வேற இதை பேசிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் லைட் எதுவுமே இவங்க ஆன் பண்ணலைங்க. முனீஸ்வரனுக்கு நேரம் லைட் அடிக்கிறதுக்கு இவங்க லைட் ஆன் பண்ணவே இல்லை. இந்த மின்னல் வெளிச்சத்துல தாங்க அவர் நடந்து வர்றது தெரியுது. அவர் மெல்ல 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 நடந்து அப்படியே வந்து கரெக்டா அந்த சிலை இருக்கும் பாத்தீங்களா, அதுகிட்ட வரும்போது ஒரு 7 அடி ஹைட்ல அப்படியே வந்து அப்படியே சிலையா நின்றுருக்காருங்க. இத பார்த்ததும் தான் உண்டு அரண்டுறாங்க. யார் அப்படின்னா சங்கர் மற்றும் கனகவேல்ராஜ். இந்த முழு வீடியோ நீங்க பார்க்கணும்னா கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி கண்டிப்பா வீடியோ பார்த்துருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.